வணக்கம், நான் தான் அருணா பேசுகிறேன் டெக் தமிழ்லேருந்து. ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோ போகலாம். ஸோ இன்னைக்கு வீடியோ எதை பார்த்து அப்படின்னா, இந்த நாசாவில் 91 GB/S net இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் நிறைய மெசேஜ் பார்த்துருக்கலாம், இல்லை உங்கள் ஃபேஸ்புக்கில் நிறைய மெசேஜஸ் பார்த்துருக்கலாம். ஸோ இது உண்மையா இல்லையான்றதை நான் இன்றைக்கி விளக்க போகிறேன். ஸோ 91 GBPS, ஆமாங்க 91 GBPS, இது எப்படி சாத்தியம்னு நீங்கள் யோசிக்கலாம். வேர்ல்ட்லேயே ஹையஸ்டான internet speed இருக்கிற south korea க்கு 5.5 GBPS என்னமோ தான் இருக்குது. ஸோ நாசா எப்படி 91 GBPS internet வச்சுருக்காங்க? கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், இது முற்றிலும் தவறு. இது எதனால இந்த மாதிரி நியூஸ் பரவிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாசா வந்து முன்னாடி ஒரு வாட்டி இந்த டேட்டா ட்ரான்ஸ்ஃபரிங் இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த ஒரு சிஸ்டம்லேருந்து இன்னொரு சிஸ்டம்க்கு, இல்லை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டேட்டா ட்ரான்ஸ்ஃபரிங் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அது வந்து அவங்க 91 GBPS வரைக்கும் ட்ரை பண்ணாங்க. So they reach 91 GBPS அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த 91 GBPS, அதாவது ஹையஸ்ட் speed வந்து அவங்க 91 GBPS reach ஆயிருக்காங்க. ஸோ இந்த 91 GBPS அவங்க ரீச் ஆனதுனால நிறைய பேர் என்ன நினச்சிருக்காங்கன்னா, இது internet டில் அவங்க 91 GBPS அவங்கக்கிட்ட ஒரு சர்வர் இருக்குது, அந்த சர்வரில் பார்த்தீங்கன்னா 91 GBPSல வந்து நெட் இருக்குது அப்படின்னு. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவங்க டேட்டா டிரான்ஸ்ஃபரிங் வந்து 91 GBPSக்கு நடத்துனாங்க. ஸோ இப்போ நீங்கள் கொஞ்சம் ஃபுட்டேஜை பாருங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த வந்த வாட்ஸ்அப்லேருந்து வந்த நிறைய ஃபேக் மெசேஜஸ். ஸோ இந்த மெசேஜஸ்லாம் நீங்கள் நம்பவே நம்பாதீங்க. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா இந்த டேட்டா டிரான்ஸ்ஃபரிங்கை பண்ணாங்க, மற்றபடி internet ல நான் திருப்பி திருப்பி அதான் சொல்லிட்டு இருக்கேன், டேட்டா டிரான்ஸ்ஃபரிங். அதாவது டேட்டா டிரான்ஸ்ஃபரிங் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாஷ், ஒரு யூஎஸ்பி வச்சுருக்கீங்க, நீங்கள் ஒரு சிஸ்டம் வச்சுருக்கீங்க. ஸோ அந்த யூஎஸ்பி, அந்த சிஸ்டம்லேருந்து அந்த யூஎஸ்பி வரைக்கும் ஒரு நம்ம ஃபைலை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுவோம் பார்த்துருக்கீங்க. ஸோ அதுதான் டேட்டா ஷேரிங். ஸோ அதை அவங்க வந்து 91 GBPS peak speed வரைக்கும் அவங்க டச் பண்ணியிருக்காங்கன்னா சொல்லலாம். இது வந்து internet speed கிடையாது, அந்த டேட்டா டிரான்ஸ்ஃபரிங்கோட speed. internet speed இப்படி வரதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா இப்போ ஒரு வெப்சைட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த வெப்சைட்டோட ஹோஸ்ட் ரொம்ப மட்டமான ஹோஸ்டாக இருந்தால் எவ்வளோ பெரிய internet இருந்தாலும் அந்த வெப்சைட் ஸ்லோவாக தான் வரும். புரியுதுங்களா? நிறைய பேர் யோசிச்சிருக்கலாம், ஓ அப்போ யூடியூப்ல ரொம்ப ஸ்பீடாக வரும். ஓகே, யூடியூப் ஸ்பீடாக வரும், பட் நிறைய வெப்சைட் நீங்கள் நினச்ச வெப்சைட், ஓ அது ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, சரி அந்த வெப்சைட் நம்ம இந்த 91 GBPSல வருமா? 91 GBPS only data டிரான்ஸ்ஃபரிங்க்கு மட்டும் அவங்க செஞ்ச ஒரு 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 ரிசர்ச் இல்லை ஒரு டெஸ்ட்டுன்னு கூட சொல்லலாம். ஸோ இவ்வளோ தான் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. நன்றி.